உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீங்களும் நீங்களா அழகில்லா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெயம் ஜெயராம். நான் இன்றைய தலைப்பு பேசப்போவது அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாளை பற்றி பேசப்போகிறேன். யாக வேள்வி நடத்துவதற்காக மிதிலைக்கு வருமாறு ஜனகர் அழைப்பு விடுகிறார். உடனே ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்திரர் மிதிலைக்கு செல்ல இருக்கின்றனர். காடு மலைகள்லாம் தாண்டி இப்பொழுது மிதிலை நகருக்கு செல்ல இருக்கின்றனர். மிதிலை நகரம் மிக அழகாக இருக்கிறது. அங்கு பெரிய பெரிய கடை வீதிகளும் மாட மாளிகையும் அகழிகையுமாக இருக்கிறது. அவர்கள் எல்லாம் ரசித்து கொண்டே போகும்போது கன்னி மாடத்தில் பொன்னிறமான அழகுடன் நம்ம சீதாதேவி அவர் இருக்காங்க. அதை பார்த்தோன்னா ராமர் முற்றத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அவரும் அந்த சீதையை பார்க்கிறார். சீதையை பார்த்தவுடன் அண்ணலும் நோக்கினாள், அவரும் நோக்கினார். மிதிலைக்கு சென்றவுடன் சதானந்தர் என்ற குரு, ஜனகரின் குரு, அவர் உங்களை வரவேற்கிறாங்க. ஜனகர் யாருன்னா, சதானந்தர் யாருன்னா அகலியைக்கும் கௌதமருக்கும் பிறந்த குழந்தை. அதனால் அவருக்கு ராமர் காலடிப்பட்டு நம்ம தாயாருக்கு சாபமோச்சனம் கடைஞ்சதை ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாரு. பார்த்து அவரை கும்பிட்றாரு. ஜனகர் சொல்கிறாரு, விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு சிவதனுசு வில்லு இருக்குது, உன் வீரத்தை காட்ட இங்கே நல்லாயிருக்கும் வான்னு தான் மிதிலைக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. அப்படி வந்துக்கிட்டு இருக்காங்க. மிதிலைக்கு வரையில் தான் இந்த சீதாதேவியோட அழகை பார்க்குறாங்க. அவரும் பார்க்குறாரு, ராமரும் பார்க்குறாரு, சீதையும் பார்க்குறாங்க. ரெண்டு பேரும். அவர் கன்னி மாடத்தில் சீதாதேவி இருக்காங்க, ராமர் முற்றத்தில் வந்துக்கிட்டு இருக்கையில் விஸ்வாமித்திரர், ராமர், லக்ஷ்மணர் 3 பேர் வரையில் ராமர் அவரை பார்க்குறாங்க. அப்புறம் யோசிக்கிறார், உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குமா அப்படின்னு. இருக்கவே இருக்காது, அப்படியெல்லாம் நம்ம நினைக்க மாட்டோம் அப்படிலாம் நினைக்கிறார். ரொம்ப சந்தோஷப்படுறாரு.